இந்த பதிவை முழுமையாக பாருங்க, மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இந்த பூமியிலே நாம் எதையெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டுமோ அவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளுதல் அவசியம். நம் சிந்தனைக்கு எட்டியவாறு, நம்முடைய தகுதிக்கு ஏற்றவாறு, நம்மால் எதையெல்லாம் கிரகிக்க முடிகிறதோ அதையெல்லாம் அறிய முற்பட்டு அறிகின்றோம். அறிவிப்பவன் யார் என்றால் இறைவன். இறைவன் அறிவிக்காமல் நாம் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. நாம் எதையும் அறிந்து கொள்ளாமல் அதனை அனுபவமாக பெறுதல் இயலாது. இந்த உண்மையை உணர்ந்து கொண்டோர் அந்த அறிவின் ஸ்வரூபமான இறைவனை என்னாலுமே மனதில் நிறுத்தி தியானித்திருப்பார்கள். அறிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான விஷயமா அப்படின்னு கேட்டா, எட்டியவர்க்கு எளிதாம், எட்டாதவர்க்கு எளிதல்ல அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏனென்றால் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். உடல் அப்படிங்கிறத எந்த அளவுக்கு பேணி பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னோம்னா அப்படியே பொத்தி பொத்தி பாதுகாப்போம். உடல் மீது அக்கறை இல்லாதவர்கள், உடல் மீது ஆசை இல்லாதவர்கள், உடல் மீது பற்று இல்லாதவர்கள் இந்த உலகத்திலே இருக்க முடியுமானா கிடையாது. அந்த உடலை வளர்ப்பதற்காகத்தான் பல உடல்களை அழிக்கின்றோம். நம் ஆசைக்காக பல உடல்களையும் அழிக்க துணிகின்றோம். நம் தேவைக்காகவும் பல உடல்களை அழிக்க முற்படுகின்றோம். அப்ப இந்த உடலின் மீது அவ்வளவு பற்று இருக்கிறது அல்லவா? உடலில் உள்ள ஜீவன் இருக்கிறார் அல்லவா? அந்த ஜீவனின் மீது அக்கறை இருக்கிறதா என்றால் கிடையவே கிடையாது. அதை அறிந்து கொள்ள முற்பட்டோமா அப்படின்னா கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. குழந்தையா பிறந்து வளர ஆரம்பிக்கின்றோம், வாலிபனாகிறோம், வேலை செய்யறோம், திருமணமாகுது, குழந்தை பேர்கள் கிடைக்கின்றது, அப்படியே ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்து விட்டதாக எண்ணிக்கொள்கின்றோம். இந்த உடலின் மீது ஒரு ஆசை கொண்டு, இந்த உடலின் மீது ஒரு சிறு காயம் பட்டாலும் அல்லது ஒரு சிறு துளி நெருப்பு பட்டாலும் தாங்கிக் கொள்ள முடியுமா அப்படின்னா தாங்கிக் கொள்ள முடியாது. அதுவும் நம் குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மீது நம்மால் எந்த அளவிற்கு அன்பு செலுத்த முடியும் என்றால் சிறு கீறல் கூட வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அன்பு செலுத்த முடியும். சிறு துளி நெருப்பு கூட பட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு பாதுகாத்து வைக்க முடியும். நாம் அப்படி பாதுகாத்து பாதுகாத்து வைக்கின்றோம். நமக்கும் நெருப்பு சுடும் என்று நம் குழந்தைகளுக்கும் தெரியும். ஒரு காலகட்டத்திலே இந்த உடலை விட்டு இந்த ஜீவன் பிரிகிறது, உயிர் பிரிகிறது என்னும் பொழுது நம் மனம் எவ்வாறு நம் குழந்தைகளை பார்த்து கொண்டதோ அதே போல அந்த குழந்தைகளும் நம்மை பார்த்திருப்பார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. என் குழந்தைக்கு நெருப்பு சு சுட்டுவிடுமே அப்படின்னு அப்படி பொத்தி பொத்தி வச்சிருப்போம். ஒரு காலகட்டத்தில் அந்த குழந்தைகள் அப்பாவுக்கும் சுடும் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அந்த உடல் மீது தீ மூட்டி செல்வார்கள் இல்லையா? இது யதார்த்தம் தானே. நெருப்பு சுடும், நாம் பாதுகாத்து வைத்தோம். அதே நெருப்பு இவ்வுடலையும் சுடும். ஆனால் ஜீவன் பிரிந்த பின்பு அக்குழந்தையை நெருப்பை மூட்டி செல்லும். பட்டினத்தார் ரொம்ப அழகா எடுத்து சொல்லியிருப்பாங்க. அழியக்கூடிய உடல் தான், நெருப்பு சுடும். ஆனா அந்நெருப்பையே இவ்வுடலின் மீது மூட்டி செல்லக்கூடிய குழந்தைகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது இல்லையா? அழியக்கூடிய உடல் என்பதை அறிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த அழியக்கூடிய உடலுக்கு அவ்வளவு முக்கியத்துவமான கொடுக்க வேண்டும். எதற்காக? இந்த உடலிலே உயிர் நிலைத்திருப்பதற்காக அதன் ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். மாற்று கருத்தே இல்லை. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஆனால் மிதமிஞ்சி அனைத்தையும் சேர்த்து வைப்பதன் மூலமாக இவ்வுடலை நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் அழியாமல் வைத்துக் கொள்ள முடியுமானா? கண்டிப்பா முடியாது. யார் நினைத்தாலும் முடியாது. இது இயற்கையின் நியதி. அழிவில்லாதது ஆத்மா மட்டுமே. இந்த உடலானது அழிவுக்கு உட்பட்டதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்ப சீவி சிங்காரிச்சு அலங்காரம் பண்ணினாலும் இந்த உடலை விட்டு உயிர் பிரிந்து விட்டது என்றால் அலங்காரம் பண்ணி அடுத்த நிமிடமே வந்துட்டு அப்புறப்படுத்தி விடுவார்கள். இது தெரிந்த விஷயம்தான். அவ்வாறு இருந்தும் இந்த புற பொருட்கள் அல்லது புற பற்று அப்படிங்கிறது இந்த மனதினுள்ளே அப்படியே தேய்த்து கொண்டு விடமாட்டேங்கிறதே, அது எப்படி அதை விட்டு நீங்கிறது ரொம்ப கடினம் தானே. ரொம்ப ரொம்ப கடினம். அவ்வளவு எளிதில் அதெல்லாம் கடந்து போக முடியாது. யோசிச்சு பாருங்க, அந்த பற்றை விட்டு நம்மளால நீங்க முடியுமா? சிவபெருமான் அப்படிங்கிறவர் மீது அன்பு அதீதமாக இருக்கிறது. அவரையே நினைத்து உருகி கொண்டு அவரையே சதா நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படிங்கும் போது அந்த அன்பிற்கு எல்லை இல்லை. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த உடல் மீது கொண்ட பற்றுக்கும் எல்லை இல்லை. எந்த அளவுக்கு பற்று அப்படின்னா சிறு கீறல் கூட விழுகக்கூடாதுன்னு பார்த்து பார்த்துக்கிட்டு அப்படியே பாதுகாத்துக்கிட்டு இருப்போம். இதுல எது உயர்ந்தது அப்படின்னு வரும்போது சிவானந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது உயர்ந்தது சிவனடியார்களை பொறுத்த மட்டும். அப்ப தன்னை உணர்ந்த ஞானியிடம் நாம் சென்று கேட்க வேண்டும். எத்தனை பேர் கேட்கிறோன்னு தெரியல, எத்தனை பேர் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள் என்பதும் தெரியவில்லை, எத்தனை பேர் சரியாக சொல்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. என பெரும் சிக்கல், பெரும் சிக்கல் இல்லை என்று சொல்ல முடியவில்லை. அப்ப இறைவனே நமக்கு குருவாக வந்து உணர்த்துகிறார், இவ்வுடலை விட உன்னுள் இருக்கின்ற இறை தன்மையை உணர்ந்து கொள் அப்படிங்கிறத அந்த இறைத்தன்மையை உணர்ந்து கொள்ளும் பொழுது இந்த உடல் மீது இருக்கின்ற பற்று, இந்த சுத்தம், அந்த சுற்றமெல்லாம் இருக்கிறார்கள் அல்லவா, எனது தாய், தந்தை, மகன், மகள், இந்த மாதிரி ஒரு பிணைப்பு அப்படிங்கிறது அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். ஆனால் அவர்கள்தான் எல்லாம் அப்படின்னு சொன்னோம்னா அதுவும் கேலி கூத்து தான். அவர்கள் இல்லாமல் நம்மால் இருக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்வி தான் முடியாது என்று சொல்வோம். ஒருவேளை ஒருவேளை இதில் யார் இல்லாமல் சென்றாலும் மற்றவர்கள் வாழ்கிறார்களா இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக வாழ்வார்கள். காரணம், இந்த உடல் மீது கொண்ட பற்று. அப்ப அவர்கள் பிறர் மீது கொண்டிருந்த அன்பு உண்மையா இல்லையா அப்படின்னு கேட்டா உண்மைதான். அதற்காக ஒரு ஜீவன் பிரிந்து செல்கிறது என்றால் இன்னொரு ஜீவனும் பிரிந்து செல்ல வேண்டுமா அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே வந்துவிடும் அல்லவா? நமக்கு இன்னும் வாழ்கின்ற காலம் இருக்கிறது, நாமும் வாழ்வோம். ஏன்? காரணம், எழுதி கொடுத்த கதையை நாம் முடித்து விட்டுத்தான் செல்ல வேண்டும். இறைவன் எழுதி கொடுத்த கதை இருக்கு இல்லையா, கதாபாத்திரம், அதை முடித்தால் தான் நாம் செல்ல முடியும். நாமே விரும்பினாலும் செல்வதற்கு வழி இல்லை இல்லையா? அப்ப தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உடல் பற்று அப்படிங்கிறது ஓரளவுக்கு. அப்ப உடலில் உள்ள ஜீவனை உணர்ந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்தல் ரொம்ப அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்பொழுது நம் உடலில் உள்ள ஜீவனை உணர்ந்து கொள்கின்றோமோ, அதிலே இரண்டர கலந்த நிலையிலே அந்த பேரானந்தத்திலே நிலைத்திருக்கின்றோமோ, அந்த நிலையான இன்பம்தான் எப்பொழுதும் இன்பமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மற்றபடி உடற்பூச்சுகளாலோ அணிகின்ற சட்டையாலோ வாங்குகின்ற வீட்டாலோ வாங்குகின்ற சொகுசு வண்டிகளாலோ நமக்கு ஆனந்தம் உண்டாகிறது என்றால் அது மிகவும் அற்பமானது, மிகவும் அற்பமானது, தற்காலிகமானது. அந்த இன்பம் அப்படிங்கிறது இந்த பேரின்பத்தினுடன் ஒரு தராசுல கூட வைக்க முடியாது. அப்ப நாம் எதை நாடி செல்ல வேண்டும் என்றால் பேரின்பத்தை நாடி செல்ல வேண்டும் என்பதைத்தான் நாம் முதலில் உணர்ந்து கொள்ளுதல் அவசியம். அந்த பேரின்பத்தை நாடி செல்ல வேண்டும் என்றால் அந்த திருவருள் கருணை அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியம். அப்ப நம்ம எதையெல்லாம் சிந்திக்கணும்? பிறப்பு எவ்வாறு நடக்கிறது, இறப்பு எவ்வாறு நிகழ்கிறது, இந்த திருவருள் கருணை எவ்வாறு கிட்டும், இதையெல்லாம் பற்றி நாம் அறிந்து கொள்ள முயற்சி செய்யும் பொழுதுதான் நமக்குள் அந்த ஞானத்திற்கான வாசற்படியே திறக்கும். பிறப்பை பற்றியும் கவலை இல்லை, இறப்பு எவ்வாறு நிகழப்போகிறது அது அதை பத்தி யோசிக்கத்தான் கூடாது. ஆனா அதனுடைய தன்மை இருக்கிறது அல்லவா, எல்லா உடலுக்கும் இறப்பு உண்டு, எல்லா உடலுக்கும் அழிவு உண்டு அப்படிங்கிற தாற்பயத்தை நாம் உணர்ந்து கொள்ளும் பொழுது தேவையில்லாத ஆசைகள், தேவையில்லாத கர்வம், தேவையில்லாத ஆணவம் இதையெல்லாம் விட்டு ஒதுங்கி இந்த உடலுக்கும் அழிவு உண்டு என்று எப்பொழுது நாம் உணர்ந்து கொள்கிறோமோ அப்பொழுது அந்த மனிதத்தன்மையை பெற ஆரம்பிப்போம். மனிதம் அப்படிங்கிறது இறைவனை நோக்கி உங்களை இழுத்துச் செல்லும், இறை ஆற்றலை நோக்கி உங்களை இழுத்துச் செல்லும். அந்த இறை ஆற்றல் உங்களை தன்வசப்படுத்திக் கொள்கிறது அப்படிங்கும் போது அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே பேரானந்த நிலையிலே உங்களை அழுத்தும். அந்த பேரானந்த நிலை அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைத்து விடுவது இல்லை அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதற்காகத்தான் இவ்வளவு முயற்சியும். அப்ப எதை அறிந்து கொள்ள வேண்டும்? இறைவன் அறிவிப்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இறைவன் எதை அறிவிக்கின்றான்? பிறப்பு எவ்வாறு, இறப்பு எவ்வாறு, திருவருள் கருணை எவ்வாறு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் அவர் அறிவிக்க தயாராக இருக்கின்றார். ஆனால் அறிந்து கொள்வதற்கு நம்முள் இருக்கின்ற அறிவு தயாராக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பட்சத்திலே பல உண்மைகளை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அது மாறாத உண்மையாக இருக்கும், மாறாத உண்மையாக இருக்கும், அது நிலையான இன்பமாக இருக்கும். அப்படின்னா அதுல மாற்று கருத்தே கொள்ள வேண்டாம்.